வார்த்தைகள், இந்த இயேசு பேசின வார்த்தைகள் கேட்டிருப்போம், அப்படிதானே? அதுல ஏழு வெளிப்பாடுகள் இவனுக்கு இருந்தது. அது என்ன வெளிப்பாடுகள்? இவன் எப்படி பரலோகத்துக்கு போனான், இவன் எப்படி பரதேசை சுதந்திரித்து கொண்டான்? இந்த ஏழு விஷயங்களும் நம்மகிட்ட இருந்தா பரலோக ராஜ்யத்தை நாம இன்னைக்கே இந்த இடத்துல நாம சுதந்திரித்துக் கொள்ள தகுதியாளர்களாக ஆக்கப்படும். அப்ப இவனுக்கு என்ன விஷயம் இருந்தது? அந்த ஏழு விஷயத்தை மட்டும் சொல்லி பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். இவனுக்கு முதல்ல இருந்த வெளிப்பாடு என்ன அப்படின்னு கேட்டா, இயேசுவை தெரிந்தால் மட்டும் போதாது, என்ன செய்யணும்? மனம் மாறணுங்கிற வெளிப்பாடு இவனுக்கு இருந்தது. இயேசுவை தெரிந்த, அதாவது இன்னைக்கு நம்ம வாசித்த ரெண்டாவது வசனத்துல நம்ம பார்த்து, பார்த்தா தெரியும். அதுல ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு முப்பத்தி நாலு, தேவனை பற்றி சிலர் அறிவில்லாதவர்களாக இருக்கிறார்கள். நீ தேவனை பற்றி எனக்கு தெரியும், இயேசுவை தெரியும், அவருக்கு அம்மாவை தெரியும், அப்பாவை தெரியும், யெகோவாவை தெரியும், அவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன வந்தார், இதை மட்டும் அறிந்ததுனால நீ என்ன செய்ய முடியாது, பரலோக ராஜ்யத்துக்குள்ள நீ பிரவேசிக்க முடியாது. ஆனால் என்ன செய்யணும்னா, பரலோகத்துக்குள்ள போனா நீ முதல்ல மனம் மாறணும். அப்ப பாருங்க, இந்த ரெண்டு கள்ளர்கள் இருக்காங்க. ரெண்டு கள்ளர்கள்ல அந்த